இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தற்போது திரைத்துறையில் சின்ன திரையாக இருந்தாலும் சரி, திரைத்துறை வட்டாரமே மிக பெருமளவில் பரபரப்பாக பேசக்கூடிய விஷயம்னா அது விஜே மணிமேகலைக்கும் விஜே பிரியங்காவுக்கும் நடந்த சண்டை தான், போர் தான். இவங்களுக்குள்ளார அப்படி என்னதான் நடந்தது அப்படின்றத பற்றியும், பிரியங்கா யார், இந்த பிரியங்கா, இவங்களால இன்னும் 5 விஜய் டிவியை சேர்ந்த முக்கிய புள்ளிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த 5 பேர் யாரு, எப்படி பாதிக்கப்பட்டாங்க, என்னதான் நடந்தது இவங்களுக்குள்ளார அப்படின்ற மாதிரி இந்த 5 பேரை பற்றியும் இவங்களுக்குள்ளார நடந்ததை பற்றியும் மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் நடந்த பிரச்சனையை பற்றியும் வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகளை தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். விஜய் டிவியை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நிகழ்ச்சிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பதால, மக்களுக்கு பொழுதுபோக்கும் நிகழ்ச்சியாகவும் இருப்பதால பலரும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இதற்கெல்லாம் அடித்தளமாக இருந்த சில தொகுப்பாளினிகள் எங்க இருக்காங்க அப்படின்னுட்டு தேடும் அளவிற்கு தற்போது அவங்க இருக்கக்கூடிய இடமே தெரியாம, தடமே தெரியாம மறைந்து போயிருக்காங்க. அதற்கு காரணம் பிரியங்கா நுழைந்த பிறகு செய்த நரி தந்திரத்தாலையும் மறைமுகமாக அராஜகம் பண்ணி ஒவ்வொருவரையும் காலி பண்ணிட்டார் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா வெட்ட வெளிச்சமாகி வருகின்றது. அந்த வகையில பிரியங்காவால பாதிக்கப்பட்ட அந்த 5 தொகுப்பாளினிகளை பற்றி எந்தவித கவலையும் படாம காரியம் முடிந்ததும் கருவேப்பிலை மாதிரி விஜய் டிவியும் தூக்கி போட்டிருக்காங்க. அப்படி பிரியங்காவால எந்த 5 தொகுப்பாளினிகள் பாதிக்கப்பட்டாங்க, அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத பற்றி தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் தற்போது யார் ட்ரெண்டிங்கில் இருக்காங்க, யார் மூலமா டிஆர்பி ரேட்டிங் அதிகரிக்கின்றது அப்படின்றதெல்லாம் மனதில் வைத்து முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில எதை எப்பொழுது செய்தா நம்மால நீடித்து நிற்க முடியும் அப்படின்றதையும் தந்திரமாக யோசித்து பிரியங்கா இதுவரை காய் நகர்த்திட்டு வந்திருக்காங்க. இதில் முதல் ஆளாக பலியானது யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா டிடி என்கிற திவ்யதர்ஷினி தான். டிடி தான் விஜய் டிவியின் பில்லர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அனைத்து நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கிட்டு வந்தாங்க. காஃபி வித் டிடி என்ற நிகழ்ச்சியின் மூலமா ஒட்டுமொத்த மக்களையும் விஜய் டிவியின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தாங்க. இதனைத் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக கொடுத்து விஜய் டிவி சேனலை தூக்கி நிறுத்தினாங்க. ஆனா பிரியங்கா அவர்கள் வந்த பிறகு டிடி அவர்களுக்கு மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்ததால விஜய் டிவி இவங்களை கண்டு கொள்ளாம போயிட்டாங்க. அதனால இது நமக்கு சரிபட்டு வராது, நமக்கு மரியாதை இல்லாத இடத்துல நாம எதுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி அங்கிருந்து ஒதுங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து இதுல இரண்டாவதா நாம பார்க்க போறது பாவனா. மாக்காப்பாவுடன் பாவனா சேர்ந்து விஜய் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை தொடர்ந்து வெற்றிகரமாக நடத்தி வந்தாங்க. ஆனால் முதன் முறையாக பிரியங்கா இதில் நுழைந்த பிறகு பாவனாவுக்கு பேசுவதற்கு வாய்ப்பை கொடுக்காம டம்மி ஆக்கியே வந்தாங்க. இதனால கோபப்பட்ட பாவனா உங்க சங்காத்தமே வேண்டாம் என்று சொல்லி விஜய் டிவியை விட்டே விலகிட்டாங்க. அவங்க தற்போது ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனல்ல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. கிரிக்கெட் தொடர்பாக இன்டர்நேஷனல் அளவுல ரொம்பவே தற்போது பிரபலமாயிட்டாங்க பாவனா. பெரிய பெரிய கிரிக்கெட் வீரர்களுடன் அவங்களுடைய நட்பு இருந்துட்டு வருது. அவ்வப்போது சில பெரிய படங்களுடைய இசை வெளியீட்டு விழாவையும் தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. தற்போது பிரியங்காவை விட பாவனா ஒரு படி முன்னாடி இருக்காங்க, மிக பெரும் அளவுல முன்னேறி இருக்காங்க அப்படின்றதையும் மறுத்துவிட முடியாது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு முறை என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஏன் விஜய் டிவி தொலைக்காட்சியை விட்டு நீங்க விலகிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட ஒரு சிலர் கேள்வி கேட்டாங்க. அதற்கு பாவனா அவர்கள், புதியதாக வந்த ஒரு ஆங்கரால என்னுடைய கெரியர் ஸ்பாயில் ஆகிடுச்சு, அதனால தான் எனக்கு அங்க வேலை இல்லை அப்படின்ற மாதிரி மறைமுகமாக அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்துல புதியதாக வந்த ஆங்கர் இந்த பிரியங்கா தான். அவங்க எப்பவோ சொன்ன இந்த விஷயத்தை தற்போது மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் பிரச்சனை வந்தபோது மணிமேகலையின் ரசிகர்கள் பார்த்தீங்களா உங்க பிரியங்காவுடைய லட்சணத்தை அப்படின்ற மாதிரி பாவனா அவர்கள் பேசியதை தற்போது சோசியல் மீடியாக்கள்ல ரொம்பவே வைரலாக பகிர்ந்துட்டு வராங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த விவகாரத்துல மூன்றாவதா நாம பார்க்க போறது ஜாக்குலின். இவங்களுடைய குரல் கிண்டல் பண்ணும் அளவிற்கு இருந்தாலும் அதுவே பிளஸ் பாயிண்டாக விஜய் டிவி ஏற்றுக்கொண்டு கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்கு சான்ஸும் கொடுத்தாங்க. ஆனா அதிலையும் பிரியங்கா அவர்கள் உள்ளே நுழைந்து ஜாக்குலினின் வாய்ப்பை தட்டி பறித்துட்டாங்க. இதனால இவர்களுடன் முட்டி மோத வேண்டியது அவங்களுக்கு வேலையா போச்சு. அதனால இந்த வேலையும் நம்மளுடையது இல்லை அப்படின்னுட்டு ஜாக்குலின் டீசெண்டாக ஒதுங்கிட்டாங்க அப்பவே அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த விவகாரத்துல நாலாவதா நாம பார்க்க போறது ரம்யா சுப்பிரமணியன். இவங்க விஜய் டிவியில கலக்கப்போவது யாரு, உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா, நம்ம வீட்டு கல்யாணம் மற்றும் ஸ்டார் விஜய் சேனலில் கேடி பாய்ஸ், கில்லாடி கேர்ள்ஸ் போன்ற பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு வந்தாங்க. ஆனா பிரியங்கா அவர்கள் ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கிறார் என்று தெரிந்ததும் ரம்யாவை கழட்டி விட்டுட்டு பிரியங்காவிற்கு அடுத்தடுத்து வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டதால ரம்யா அவர்கள் விஜய் டிவி சேனலை விட்டே விலகி விட்டாங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த விவகாரத்தில் தற்போது ஐந்தாவதாக இதில் சிக்கி இருப்பது மணிமேகலை. சன் மியூசிக் நிகழ்ச்சியின் மூலமாக தொகுப்பாளினியாக வந்த இவங்க கிட்டத்தட்ட 15 வருடமாக தொகுப்பாளராக பணியாற்றிட்டு இருக்காங்க. அந்த வகையில் 2019ஆம் ஆண்டிலிருந்து கடந்த ஆண்டு வரை கோமாளியாக குக்வித் நிகழ்ச்சியில் அனைவருடைய அன்பையும் சம்பாதித்திருக்காங்க. அப்படிப்பட்டவங்க தற்போது இந்த 2024ஆம் ஆண்டில் தொகுப்பாளினியாக குக்வித் கோமாளி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதில் பிரியங்கா அவர்கள் போட்டியாளராக கலந்து கொண்டாலும் மனதிற்குள்ளார நாம பெரிய ஆளு அப்படின்றதற்கு ஏற்ப நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதில் மூக்கை நுழைத்து பல பிரச்சனைகளை செய்திருக்காங்க. இதனால பல முறை மணிமேகலை அவங்களுக்கு நடக்கும் பிரச்சனையை எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனா சேனல் தரப்புலையும் சரி பிரியங்காவும் சரி கண்டு கொள்ளாததால கடைசியில இந்த நிகழ்ச்சியை விட்டு நான் பாதியிலேயே வெளியேறேன் அப்படின்ற மாதிரியும் இனி தொடர்ந்து தொகுத்து வழங்க முடியாது அப்படின்னுட்டும் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் நடந்த பிறகும் பிரியங்கா தான் முக்கியம், அவங்க இருந்தாதான் விஜய் டிவிக்கு டிஆர்பி ரேட்டிங் அதிகரிக்கும் என்று மற்ற தொகுப்பாளர்களின் மற்ற தொகுப்பாளர்களை உதாசீனப்படுத்தும் விஜய் டிவி இருக்கும் வரை பிரியங்கா மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரியும் பலரும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் பிரியங்காவுக்கும் அப்படி என்னதான் நடந்தது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்னும் தெளிவா சொல்லணும்னா தற்போது ஒளிபரப்பாகி கொண்டிருக்கும் சீசன்ல பிரபல பெண் ஆங்கர் அதாவது பிரியங்கா அவர்கள் குக்காக கலந்து கொண்டுட்டு இருக்காங்க. அவங்களால தன்னுடைய சுய மரியாதைக்கு பங்கம் வருவதாக மணிமேகலை தற்போது அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டு இருக்காங்க. அதனால எவ்வளவு பேரு புகழ் சம்பாதித்தாலும் சுய மரியாதையை விட்டு கொடுத்து தான் அந்த வேலையை செய்யணும் அப்படின்ற ஒரு அவசியம் எனக்கு இல்லை. அதனால இந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு நிரந்தரமா வெளியேறேன் அப்படின்ற மாதிரி மணிமேகலை சொல்லியிருந்தது ரசிகர்கள் பலருக்கும் அதிருப்தியை கொடுத்திருந்தது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு செட்டில் என்ன நடக்க போகின்றது அப்படின்றத பற்றி வீடியோ மூலமாக விளக்கமாகவும் மணிமேகலை சொல்லியிருந்தாங்க. அந்த ஆங்கர் பல வருடங்களாக அந்த தொலைக்காட்சியில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. அது பிரியங்கா தான் அப்படின்றது தெரியும். ஆனா அவங்களுடைய பெயரை குறிப்பிடாம மணிமேகலை இந்த மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்காங்க. சீனியரான அந்த ஆங்கரிடம் மிகவும் பணிந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு இருந்தது. குறிப்பா பயந்து தான் போகணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்வதை தான் கேட்கணும் அப்படின்ற வகையில தான் மணிமேகலையினுடைய சூழ்நிலை இருந்திருக்கின்றது. அப்படி இருந்து கொண்டு நான் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை, அதனால தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி பகிரங்கமா அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 15 ஆண்டுகளாக விஜேவாக இருக்கிறேன், எத்தனை ஏற்ற தாழ்வுகளை பார்த்தாலும் கூட இது போன்ற முதிர்ச்சி தன்மை இல்லாத நடத்தையை நான் பார்த்ததே இல்லை. வாழு வாழ விடு. சீசன் 1 முதல் தற்போது வரை நிறைய பேருடன் பணியாற்றிய நினைவுகளை அசை போடுவேன். என் மீது அன்பு செலுத்தியவர்களுக்கு நன்றி என மணிமேகலை அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. இந்த பதிவின் மூலமா மணிமேகலை தன்னுடைய விலகலுக்கு விஜே பிரியங்கா தான் காரணம் அப்படின்றத மறைமுகமா சொல்லியிருக்காங்க. தற்போது தொகுப்பாளினியான பிரியங்கா தான் குக் வித் கோமாளியில பங்கேற்று இருக்காங்க. அவங்கள தான் சொன்னாங்க அப்படின்றது 100% உண்மை. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில மணிமேகலைக்கு ஆதரவாக பலரும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பா சுசித்ரா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சுசித்ரா அவர்கள் யாரு என்ன அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க மணிமேகலைக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. இது போன்ற சூழ்நிலையில இருந்து வெளியே வந்து மணிமேகலை அவர்கள் பேசியதே பெரிய விஷயம். அவங்களுக்கு என்னுடைய ஆதரவு எப்பவும் இருக்கும். இந்த விஷயத்துல கண்டிப்பாக பிரியங்கா மீது தான் தப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னதோட பிரியங்கா அவர்களை பற்றி இன்னும் பல அதிர்ச்சியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. பிரியங்கா எப்படிப்பட்ட பொம்பளைன்னு அவ முன்னாள் புருஷனிடம் கேளுங்க. அந்த நல்ல பையன் வாழ்க்கைய இந்த பொண்ணு தான் கெடுத்துட்டான். அவன் தனக்கான துணையை தேர்ந்தெடுத்து தற்போது சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வரான். இந்த பிரியங்காவுக்கு மதர் குயின் நார்சாஸ்டிக் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. ஓவராக அன்பா பேசி மற்றவங்களை தனக்கு அடிமையாக்கணும் அப்படின்ட்டு நினைப்பாங்க. அந்த வகையை சேர்ந்தவங்க தான் இந்த பிரியங்கா அப்படின்னுட்டு பிரியங்காவை சுசித்ரா அவர்கள் வறுத்தெடுத்திருக்காங்க. மணிமேகலைக்கு ஆதரவாகவும் பல விஷயங்களை பேசியிருக்காங்க.
பிரியங்காவால் இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்தை தெரிந்த பிறகு பலருமே பார்த்தீங்கன்னா கொதித்து போயிருக்காங்க. இந்த விவகாரங்களை எல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிரியங்காவால் விஜய் டிவியில் பாதிக்கப்பட்ட இந்த 5 தொகுப்பாளினிகளை பற்றியும் அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும் மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.